Hello friends, Pandian stores serial அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அப்பத்தாவை வந்து முத்துவேல் இருந்துட்டு பசங்க தான் வேணும்னு நினச்சேன்னா இந்த பக்கமா கோலசாமி மேலே சத்தியம் பண்ணி இனிமேல் பொண்ணோட உறவு எந்த உறவும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணிட்டு வரதந்தவா, அப்படி இல்லாட்டி நீ எங்கேயாவது போய்க்கோ, அதை பற்றி நான் கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டேன், எனக்கு தேவை என்னோட மான மரியாதை மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக என்னதான் பொண்ணோட உறவு இருந்தாலையும் கடைசி காலத்தில் கொல்லி போட வேண்டியது நீதானே, அதனால் நீ என்ன சொன்னாலையும் நான் கேட்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கமே போயிடுறாங்க. அதை கேட்ட உடனே கோமதியெல்லாம் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அடுத்ததாக பாண்டியன் இருந்துட்டு, கோமதி இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் வேண்டாம், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியை சமாதானம் பண்ணி பாண்டியன் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கு அடுத்ததாக எதுக்காகங்க இப்படியெல்லாம் நடந்துக்கிறீங்க, என்னதான் இருந்தாலையும் ராஜு உங்களுடைய பொண்ணு தானே, கோமதி உங்களுடைய தங்கச்சி தானே, இதை யாராவது மாற்ற முடியுமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடித்து பல்லெல்லாம் உடைச்சிருவேன், என்ன வர வர எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்க, வீட்டில் ஆள் இல்லைன்னா இந்த மாதிரி தான் நீங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா, மான மரியாதையெல்லாம் கெடுத்துட்டு போனவங்க தான் உங்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமாக போயிட்டாங்களா, இதுக்கு மேலே ஏதாச்சும் ஒன்று நடக்கட்டும், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக குமார் இருந்துட்டு, பெரியப்பா இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, அரசிய கல்யாணம் பண்ணிட்டு வந்தா அப்படின்ற மாதிரி ஒரு ஆச்சரிய.